இங்க ஒரு வேட்டைக்காரன் கரடி பிடிக்கிறதுக்காக ஒரு ட்ராப் ஒன்று செட் பண்ணி வைக்கிறான். இவனுக்கும் அவங்க அப்பா மாதிரி பெரிய வேட்டைக்காரன்ட்டு ஆசை. அப்போ இவன் நின்றுட்டு இருக்கக்குள்ள பார்த்தா பின்னாடி ஒரு கரடி ஒன்று வருது. அந்த கரடி பார்த்தா அதுகிட்ட இருக்க பெரிஸ் எல்லாத்தையும் எடுத்து இவன் கிட்ட வச்சுட்டு போயிடுது. அது கரடி பார்த்தா இவனை போட்டு வெறி பேத்திட்டே இருக்கு. இவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்கான். அதனால இவன் கோவப்பட்டு அந்த கரடியை துரத்த ஆரம்பிக்கிறான் சுடலான்ட்டு. பார்த்தா அங்கே மலையிலேருந்து தவறி கீழே விழுந்துடுறான். அந்த கரடி தான் ஹெல்ப் பண்ணி மேலே தூக்குது. பார்த்தா அவன் கிட்ட இருந்து ஒரு பேப்பர் ஒன்று கீழே விழுது. அதை பிடிச்சிட்டு அந்த கரடி பார்க்குது. அந்த ஃபோட்டோவில் பார்த்தா அவங்க அப்பா இருக்காங்க. அதை பார்த்துட்டு இது ரொம்ப சோகமாயிடுது. அப்பதான் இது தெரியுது, இவனும் நம்மளை வேட்டையாட தான் வந்திருக்கான்ட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த வேட்டைக்காரன் அந்த கரடியை பார்த்து கரெக்டாக சுட ஆரம்பிக்கிறான். பார்த்தா அந்த கரடி மேலே பட்டு கீழே மயக்கம் போட்டு விழுந்துடுது. மயக்கம் தெளிந்தோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பார்க்குது. அப்பதான் அதுக்கு தெரியுது, எதற்கு அந்த ட்ராப்ல மாட்டக்கூடாதுன்ட்டு தான் அந்த வேட்டைக்காரன் சுட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த வேட்டைக்காரனும் இதுக்கப்புறம் எந்த மிருகத்தையும் சுடக்கூடாதுன்ட்டு துப்பாக்கியை கீழே போட்டுட்டு போறான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.